அனைவருக்கும் வணக்கம். ஒளிச்சுடர் சேனலில் நாம் காணும் தலைப்பு உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில் வரலாறும் சிறப்புகள். மூலவர் திருநாமம் பஞ்சவர்ணேஸ்வரர், தான்றோன்றீஸ்வரர், திரு மூக்கீச்சுரத்தடிகள். தாயார் திருநாமம் காந்திமதி அம்மை, குங்குமவல்லி. தீர்த்தம் சிவதீர்த்தம், நாகதீர்த்தம். தல விருட்சம் வில்வம். புராண பெயர் திரு முக்கீச்சுரம். தல வரலாறு. வீரவாதித்தன் என்னும் சோழ அரசன் வீதி உலா வரும்போது அவரது யானைக்கு மதம் பிடித்துவிட்டது. அரசனும் பாகனும் திகைத்திருந்தனர். இறைவன் அருளாலும் கருணையாலும் ஒரு கோழியொன்று பட்டத்து யானையின் மீது ஏறி யானையின் மத்தகத்தின் மீது மூக்கால் கொத்தியதும் யானையின் மதம் நீங்கி இயல்பு நிலைக்கு திரும்பியது. அக்கோழி ஒரு வில்வ மரத்தடியில் சென்று மறைந்தது. அந்த வில்வ மரத்தடியில் சிவலிங்கம் இருப்பதைக் கண்டு அந்த இடத்தில் அரசன் சுவாமிக்கு கோயில் எழுப்பினார். இதனால் இத்தலத்திற்கு கோழியூர் என்ற பெயரும் உண்டு. தலப்பெருமை. உதங்க முனிவருக்கு ஓர் ஆடி பௌர்ணமியில் இத்தலத்து இறைவன் காலை வழிபாட்டில் இரத்தின லிங்கமாகவும், உச்சிகால வழிபாட்டில் ஸ்படிக லிங்கமாகவும், மாலை வழிபாட்டில் பொன் லிங்கமாகவும், முதல் ஜாம வரை வைரலிங்கமாகவும், அர்த்த ஜாம வழிபாட்டில் சித்திர லிங்கமாகவும் காட்சி கொடுத்ததால் இத்தல மூலவருக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. சிறப்புகள். தாயார் காந்திமதி அம்மை தெற்கு நோக்கி கைகளில் அங்குசமும் தாமரை மலரும் வைத்து கொண்டு தனி சன்னதியில் அருள் புரிகிறாள். ஜெயகாளி என்ற மிகப்பெரிய காளி இத்தலத்தில் வீற்றிருக்கிறாள். மிகவும் சக்தி வாய்ந்தவள். இத்தலம் திருப்புகழ் வைப்புத்தலங்களில் ஒன்று. திருஞான சம்பந்தர், அப்பர் சுவாமிகளால் பாடல் பெற்ற கோயிலாகும். புகழ் சோழ நாயனார் அவதரித்த ஊர். இவருடைய சிலை உருவம் தனி சன்னதியில் அமைக்கப்பட்டுள்ளது. மூவேந்தர்களும் சேர்ந்து இத்தலத்தை இறைவனை வழிபட்டுள்ளனர். கார்கோடனும் கருடனும் இங்குள்ள ஈசனை பூஜித்துள்ளனர். ஜோதிட ரீதியாக ராகு கேது தோஷத்தால் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் மற்றும் தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடம் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் வந்து வழிபட்டால் மேலும் எந்த தொழிலிலும் வெற்றி பெற இங்கு வந்து வழிபட்டால் வெற்றி நிச்சயம். இத்திருக்கோயில் உறையூர் மார்க்கெட் அருகில் உள்ளது. அனைவரும் வந்து வழிபடுங்கள். எல்லா நலன்களும் பெற்று செல்லுங்கள்.